மகளை என்ன செய்தார் கமல்? மகளுக்காக கமலஹாசனை பிரிந்த கௌதமியின் ரகசியத்தை உடைத்த நடிகர். உலகநாயகன் கமலஹாசன் சினிமாவில் உச்சத்தை தொட்டிருந்தாலும் அவரின் தனிப்பட்ட வாழ்க்கை சர்ச்சைகள் நிறைந்ததாகவே உள்ளது. இரண்டு மனைவிகளை விவாகரத்து செய்த பின்னரும் அவர் பல நடிகைகளுடன் கிசுகிசுக்கப்பட்டார். நடிகை கௌதமியுடன் 13 ஆண்டுகள் கமலஹாசன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தார். அந்த சமயத்தில் கௌதமி கமலஹாசனின் திரை வாழ்க்கையையும் பிசினஸையும் பார்த்து கொண்டார். எனினும் இவர்களுக்கு இடையே ஏற்பட்ட மனக்கசப்பால் இருவரும் பிரிந்துவிட்டனர். இது குறித்து பைல்வான் ரங்கநாதன் அளித்த பேட்டியொன்றில், இதற்கு முன் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட கௌதமி மீண்டு வருவதற்கு காரணமே கமலஹாசன் என்றும், கமலின் சில படங்களில் அவர் வேலை பார்த்ததும் மீண்டும் கௌதமியை நடிக்க வைத்து வருமானமும் சம்பாதிக்க வைத்தார் உலக நாயகன். அப்படி இருந்தும் தன் மகளுடன் சேர்ந்து 13 ஆண்டு காலம் வாழ்க்கையில் இருந்துவிட்டு கமலை விட்டு பிரிந்து விட்டார் கௌதமி. இதற்கு காரணம் மகளுக்கு பாதுகாப்பு இல்லை என கூறி கமலை பற்றி எதுவும் கூறாமல் இருந்தார் கௌதமி என்று பயில்வான் தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது அரசியலில் ஈடுபட்டு வரும் கௌதமி தன் மகளை வெளியுலகத்திற்கு தலை காட்டாமலும் இணையத்தில் இணைந்து எடுத்த புகைப்படத்தை மட்டுமே வெளியிட்டு வருகிறார். சோ கௌதமி கமலஹாசனை பற்றி பயில்வான் ரங்கநாதன் சொல்லியிருக்கிற இந்த தகவல் தற்பொழுது வைரலா போயிட்டு இருக்கு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.